அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் இருபது பயனில சொல்லாமை நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது குறள். அரும் பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும் பயன் இல்லாத சொல். சிறந்த பயன்களை ஆராயும் அறிவினை உடையவர்கள் பெரிய பயன் தருதல் இல்லாத சொற்களை பேசவே மாட்டார்கள். பெரும் பயனோடு சொல்லை சொல், சிறு பயன் சொல் சொல்லாதே. சொற்களை முதலாக போடுகிறார் எனில் ஒரு சொல் பயன் பல வர வேண்டும், பெரும் பயன் பெற வேண்டும். அரிய பயன்களை ஆய்வு செய்யும் நாடும் அறிவினர்கள் பயனில்லாத சொற்களை சொல்ல மாட்டார்கள். ஆன்மீக பேச்சு உயிருக்கு பயன் தரும் பேச்சு. இதையே பெரும் பயன் வீடு பேறு முக்தி பெறுவதற்கும் அவற்றிற்கும் இவை பொருந்தும். ஸ்வர்க்கம், புகழ், மேல் பதவி இவைகளை பயன் கருதி கூறமாட்டார்கள் என்பதும் பொருந்தும். இக்குறளாலும் பயனில சொல்லாமையின் குணம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.